Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி பற்றிய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான correct answer N V Ramana. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். விநாயகர் சதுர்த்தி எந்த ஆண்டு தொடங்கியது? விடை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்று. விநாயகருக்கு எத்தனை கரங்கள்? விடை ஐந்து கரங்கள். விநாயகர் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை நாயகர் இல்லாதவர். அஷ்ட விநாயகர் என்ற எட்டு பழமையான விநாயகர் கோயில்கள் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை மகாராஷ்டிரா. ஔவை பிராட்டியை சிவனோடு இணைக்க உதவிய கடவுள் யார்? விடை விநாயகர். விநாயகர் சதுர்த்தியின் போது பரிமாறப்படும் முக்கிய இனிப்பு? விடை மோதகம். விநாயக பெருமானின் வாகனம் எது? விடை எலி. இந்தியாவில் விநாயகர் சதுர்த்தியை அறிமுகப்படுத்தி பிரபலப்படுத்திய சுதந்திர போராட்ட வீரர் யார்? விடை பாலகங்காதர திலகர். விநாயக பெருமானின் தந்தை பெயர்? விடை சிவன். விநாயக பெருமானின் தாய் பெயர்? விடை பார்வதி. விநாயக பெருமான் அம்மை அப்பனை வலம் வந்து ஞானப்பழம் பெற்ற ஊர்? விடை திருவலம். விநாயகரை ஐந்து கரத்தனை யானை முகத்தனை என கூறியவர்?
விடை திருமூலர். விநாயக பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தியின் போது அணிவிக்கும் இலை எது? விடை துளசி இலை. விநாயகரின் ஆயுதங்கள் எத்தனை? விடை இருபத்தி ஒன்பது. விநாயகரின் எந்த கையில் மோதகம் இருக்கும்? விடை இடதுகை. விநாயக பெருமானின் தந்தத்தை உடைத்தது யார்? விடை பரசுராமன். பிள்ளையாருக்கு முதன் முதலில் மோதகம் படைத்தவர் யார்? விடை அருந்ததி. ஸ்வஸ்திக் சின்னம் எந்த கடவுளுக்கு உரியது? விடை விநாயகர். விநாயகரின் மற்றொரு பெயர் அல்லாதது எது? விடை சரவணன். கணபதியை குறிப்பிடும் மிக பழமையான வேதம் எது? விடை ரிக்வேதம். விநாயகர் சதுர்த்தி எத்தனை நாட்கள் கொண்டாடப்படுகிறது? விடை பத்து நாட்கள். விநாயகர் தனது துதிக்கையில் தூக்கி கைலாசத்தில் யாரை சேர்த்தார்? விடை ஔவையார். எந்த நாட்டின் ரூபாய் நோட்டில் விநாயக பெருமானின் படம் இடம்பெற்றுள்ளது? விடை இந்தோனேசியா. விநாயகரின் கையில் வைத்திருப்பதில் அமிர்த கலசம் என்று கூறப்படுவது? விடை மோதகம். விநாயகரே முத்தி கொடுப்பார் என்பதை இருத்தி முத்தி இனிதென கருளி என்று கூறியவர்?
விடை ஔவையார். நண்பர்களுக்கான கேள்வி, சிவனின் மூத்த பிள்ளை யார்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.